இப்போது நீங்கள் மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறீங்க, அதுபோல் வந்து வயிற்று வலியால் அல்சரு, இந்த மாதிரி சுகரால் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா இந்த வலி அதிகமாகிட்டே இருக்குது, உங்களுக்கு பயமும் அதிகமாகிட்டே இருக்குது, அப்படி தானே? அப்போ பயமாக இதை எப்படி அப்போ உங்களுக்கு குணமாகுது அப்படின்னா அந்த நிம்மதியாக இருக்கும். ஒரு குணமாகுதுன்னா அந்த வலியெல்லாம் உங்களுக்கு அதிகமாக தெரியாது. ஏதாவது ஒரு மருத்துவம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு அந்த வலியெல்லாம் சரியாகுது, எனக்கு சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகுது, அப்போ அந்த பெயின் இருக்காது, இன்னும் குணமாயிடும், அவ்வளோதான், மூட்டு வலியிலேருந்து நம்ம தப்பிச்சோம், அந்த உணர்வு இருக்குல்ல, அது வந்து இல்லாமல் உங்களுக்கு எப்போல்லாம் வந்து அதை பற்றின பயமும் கவலையும் அதிகமாகுது, மூட்டு வலி வந்துருச்சு, அதை பற்றின கவலை அதிகமாகுது, பயம் அதிகமாகுது, போக போக என்ன ஆகுமோ, இப்போ அந்த மாதிரி அல்சர் வந்துருச்சு, போக போக என்ன ஆகுமோ, அந்த பயம் அதிகமாகுதுன்னா அந்த பயத்தை நிறுத்தினாலே போதும். அந்த பயம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து மேற்கொண்டு அந்த நோய் முன்னேறாதுன்னு அர்த்தம். மேற்கொண்டு அந்த நோய் முற்றிய நிலைக்கு போகாது, குணமடையுதுன்னு அர்த்தம். அந்த நோயை பற்றி இனிமேல் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உங்களுக்கு ஒரு மூட்டு வலி இருக்குன்னா அதை பற்றின ஒரு பயம், கவலை இதெல்லாம் இருக்கும். அந்த கவலையும் பயமும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? மூட்டு வலி குணமடைய ஆரம்பிக்கிறது என்று அதன் பொருள். அப்போ அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உணவு கட்டுப்பாடு அந்த பயத்தை போக்கும். உணவு கட்டுப்பாடே நோய்கள் முன்னேற விடாமல் செய்யும். நோய்கள் வந்ததுக்கு காரணம் என்னது? கட்டுப்பாடு இல்லாமல் உணவு உட்கொண்டதால் தான் நோய்களே வந்தது. நோய்கள் அதனால தான் வந்துச்சு. கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம உணவை உட்கொண்டோம், அதனால தான் நமக்கு வந்து கண்ட உணவுகளையும் சாப்பிட்டோம், அதனால தான் நமக்கு நோய் வந்தது. அப்போ அந்த நோயை குணப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு மருந்து தேவை. நோயின்னு வந்துட்டால் மருந்தோட உதவி நமக்கு தேவை. மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த நோய்கள் வந்ததுக்கு காரணமான உணவு கட்டுப்பாடின்மை அதை நிறுத்திவிட வேண்டும். உணவு கட்டுப்பாடை கொண்டு வந்து விட்டால் உணவு கட்டுப்பாட்டுடன் நீங்கள் மருந்துகளை சாப்பிட வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு மருந்து சாப்பிட்டா சாப்பிட்டாலும் அந்த பயங்கிறது இருக்காது. அந்த பயங்கிறது உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடித்து விட்டாலே பயங்கிறது மறைஞ்சு போயிடும். அத்தோடு அந்த நோய் குணமாகுதுன்னு நினச்சிக்கோங்க. ஒரு மூட்டு வலியால் பயந்துக்கிட்டே இருக்கீங்க, மூட்டு வலிங்கிறது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிறது, பயத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னா அப்போ அந்த பயத்தை போக்கணும். நீங்கள் மருந்தே சாப்பிடாம அந்த பயத்தை போக்க முடியும். உடனே உணவு கட்டுப்பாடு. எப்போ உணவு கட்டுப்பாடுன்னு அந்த பயத்தை போக்குகிற எந்த நோயாக இருக்கட்டும் உங்களுடைய பயத்தை போக்குகிற உணவு கட்டுப்பாடு எதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். காய் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பய பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இந்த உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். அதுபோல் வந்து மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு எதை சாப்பிட வேண்டும் என்று நான் சொன்னேனோ அதை சாப்பிட்டு விட்டாலே நீங்கள் மருந்துகளே சாப்பிடாம அந்த பய பயத்தை போக்க முடியும். மூட்டு வலியால் உங்களுக்கு ஏற்பட்ட கவலையை, பயத்தை போக்கிவிட முடியும். ஒரு அல்ச அல்சர் இருக்குது அல்லது உங்களுக்கு சுகர் இருக்குது, அது உங்களுக்கு ஒரு பயத்தை கவலையை கொடுக்கிறது என்றால் அந்த பயத்தை இந்த உணவு கட்டுப்பாடே போக்கிவிடும். மேற்கொண்டு அந்த நோயை உங்களுக்கு இல்லாமல் செய்ய வேண்டும் என்றால் இந்த உணவு கட்டுப்பாடே அந்த பயத்தை போக்கிவிடும் என்றால் அந்த நோயையே குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. மருந்து தான் நோயை குணப்படுத்தணும். சில இந்த உணவு கட்டுப்பாடே உங்களை நோயை குணப்படுத்தும். இப்போ உடல் பருமன் ஏறுகிறது, அது பயத்தை தருகிறது எனக்கு அப்படின்னா அதற்கு கட்டுப்பாடு இல்லாமல் உணவு உட்கொண்டது தான் காரணம். அப்போ அந்த பயத்தை போக்கணும், உடல் பருமனை பற்றிய பயத்தை போக்கணும்னா உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தாலே போதும், அந்த பயத்தை சட்டுன்னு போக்கிடலாம். நான் சொல்லுகிற கட்டுப்பாட்டை இன்றிலிருந்து கடைபிடிங்கள், இன்றைக்கே ஆரம்பி, இப்போதிலிருந்து கடைபிடிங்க, இப்போதே அந்த பயம் உங்களுக்கு போயிடும். இப்போதே அதுபோல் அதோட அத்துடன் நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ தான் மருந்து சரியாக வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நோய் வந்தது காரணமே அந்த உணவில் கட்டுப்பாடு இல்லாதனால தான் நோய் வந்துச்சு. இப்போ அதை குணப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? உணவில் கட்டுப்பாடு, அதோட மருந்துகளோட உதவி, மருத்துவரின் உதவி, மருத்துவத்தின் உதவி, இப்படி நோயை குணப்படுத்த வேண்டும். நோயை எளிதாக குணப்படுத்தி விடலாம். அப்படிலாம் இல்லாமல் உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் வெறும் மருந்துகளை மட்டுமே எடுத்துக்கிறீங்க, நோய் வந்ததுக்கு காரணமே உணவில் கட்டுப்பாடு இல்லாதனால தான். அப்போ நோய் வந்த பிறகும் நீங்கள் வந்து நான் இப்படி தான் இருப்பேன், ஆனால் என் நோய் குணமாகணும், அதுக்கு மருத்துவத்தோட உதவியை நாடினீங்க அப்படின்னா அதனால தான் மருந்துகள் வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா எதனால் இந்த உலகத்தில் நோய்களை பெரும்பாலும் குணப்படுத்த முடியலை? ஆனால் சில பேருக்கு குணமாகுது. எனக்கு சுகர் இருந்து இப்போ சரியாயிடுச்சு, மூட்டு வலி இருந்தது இப்போ சரியாயிடுச்சு, இதய நோய் இதய நோய் இருந்தது இப்போ சரியாயிடுச்சுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் பேர். பெரும்பான்மையான மக்கள் ஏன் அவங்களால நோயை குணப்படுத்த முடியலன்னா அவங்கள்ட்ட உணவு கட்டுப்பாடு இல்லை. உணவு கட்டுப்பாடு இல்லாமல் மருந்துகளை மட்டும் வைத்துக்கொண்டு சரி செய்து விடலாம், உணவுகளுக்கு எப்போதும் போல் நம்ம அடிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் நோய்களை குணப்படுத்தும். அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்தில் பெரும்பாலானவர்கள் இருக்காங்க. அதனால தான் நோய்களை குணப்படுத்த முடியல. நோய்களை எளிதாக குணப்படுத்த முடியும். அதற்கு உணவு கட்டுப்பாட்டுடன் மருத்துவத்தை அணுக வேண்டும். அப்போ தான் நோய்களை குணப்படுத்த முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் சொல்லுகிற உணவு கட்டுப்பாட்டை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் ஆங்கில மருத்துவத்தை பெற்று எடுத்துக்கொண்டே இருந்தால் அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆங்கில மருத்துவத்துக்கு நீங்கள் சோறெல்லாம் சாப்பிடணும். சோறெல்லாம் சாப்பிட்டா தான் அந்த ஆங்கில மருத்துவம் என்பது வன்மையானது, வன்மையான மருத்துவம், வன்மையான மருந்துகள். அப்போ அது ரொம்ப வீரியம் மிகுந்தது. அப்போ அதை தாங்கிக் கொள்கிற திறன் உங்களுக்கு வேணும்னா சோறெல்லாம் சாப்பிட்டா தான் முடியும். சோறெல்லாம் வன்மையான உணவு. அதனால தான் ஆங்கில மருத்துவம் ஏன் ஃபெயிலியர் ஆகுது பாருங்கள். ஆங்கில மருத்துவத்தால் பெரும்பாலான நோய்களை ஏன் குணப்படுத்த முடியலை அப்படின்னா ஆங்கில மருத்துவத்துக்கு உணவு கட்டுப்பாடு கிடையாது. ஆங்கில மருத்துக்கு ப ஆங்கில மருந்துக்கு பெரும்பாலும் பத்தியம் கிடையாது. வழக்கம் போல் நீ சோறு சாப்பிடு, என்ன வேணாலும் சாப்பிடு, அதுதான் ஆங்கில மருந்து. அதனால தான் வந்து அது வந்து கட்டுப்படுத்த தான் முடியுமே தவிர ஆங்கில மருந்து எடுத்துக்கிற வரைக்கும் கட்டுப்படுத்தலாம். நாளைக்கு மருந்து எடுத்துக்கலைன்னா நாளைக்கு உங்களுக்கு உணவு உங்கள் நோய் கட்டுப்பாட்டில் இருக்காது. இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இதுதான் ஆங்கில மருத்துவம், ஆங்கில மருத்துவத்தோட தன்மை. ஆனால் குணப்படுத்தாது. காரணம் என்னது? உணவு கட்டுப்பாடு என்பது ஆங்கில மருந்துக்கு பொருந்தாது. ஆங்கில மருந்துகள் வீரியம் மிகுந்தது. அந்த வீரியம் மிகுந்த மருந்துகளை நான் சொல்லுகிற உணவு கட்டுப்பாட்டை அடிப்ப எடுத்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து கொண்டு, அது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் எடுத்துக்காமல் நீங்கள் ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கொண்டால் அது உங்களுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இது ஆங்கில மருத்துவத்துக்கு பொருந்தாது. உணவு கட்டுப்பாட்டுடன் ஒரு உணவு கட்டுப்பாட்டுடன் நீங்கள் மருத்துவத்தை அணுக வேண்டும் என்றால் அதற்கு சித்த மருத்துவம், நாட்டு மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி இதெல்லாம் ஏற்றது.
அதே நேரத்தில் வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு கூட இப்போ உணவு அது வேலை செய்யணுன்னா கூட இப்போ வந்து சோறெல்லாம் சாப்பிட சாப்பிடாம இருந்தால் தான் சுகர் சுகருக்கான மருந்து வேலை செய்யும். சுகருக்கான மருந்து இப்போ சோறு சாப்பிடாதேன்றீங்க, சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. சோறு சாப்பிடாதீங்க, சுகர் வந்துருச்சா சோறு குறைச்சிக்கோங்க அப்படின்னு அதுக்கும் சில பத்தியங்களை சொல்ல தான் செய்கிறாங்க. இருந்தாலும் ஆனாலும் அப்படி பத்தியத்தை கடைபிடித்தால் கூட ஆங்கில மருந்துகளால் நோய்களை குணப்படுத்த முடியவில்லை, அது கட்டுப்படுத்த தான் முடிகிறது. காரணம், அது ஒரு வியாபார மருத்துவமாக இருக்கிறது. அது வியாபாரமாக இருக்கிறது. தொடர்ந்து வியாபாரம் நடக்க வேண்டுமென்றால் நுகர்வோர்களாகிய நோயாளிகள் அந்த மருத்துவத்திற்கு தேவைப்படுகிறார்கள். அதனால் அது வியாபார மருத்துவம். அதனால் அதில் வந்து நீங்கள் வந்து குண ஆரோக்கியத்தை அந்த ஆங்கில மருத்துவத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது என்பதுதான் உண்மை. அதனால் உணவு கட்டுப்பாட்டுடன் நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் எந்த நோயையும் குணப்படுத்தி விடலாம். ஏன்னா நோய்களை குணப்படுத்த முடியாது. சுகரை வந்து குணப்படுத்த நிறைய பேர் குணமாயிட்டிருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்களே, சுகர் வந்துச்சு இப்போ எனக்கு சரியாயிடுச்சு, மூட்டு வலி வந்துச்சு எனக்கு சரியாயிடுச்சு, இதய நோய் வந்துருச்சு சரியாயிடுச்சு, உடல் பருமன் வந்துருச்சு சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்களே. இப்போ நோய்களை குணப்படுத்தணும் அப்படி புற்றுநோயே குணமான கதைகள்லாம் சொல்கிறாங்க. அப்போ காரணம் என்னென்னா, அவர்கள் உணவு கட்டுப்பாட்டுடன் உடற்பயிற்சி இது போன்று வாழ்க்கை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தி, உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தி மருத்துவத்தை எடுத்துக்கொண்டதால் அவர்களுக்கு அந்த நோய் குணமாகியது என்பதுதான் உண்மை. அதுவும் தகுந்த மருத்துவத்தை எடுத்திருப்பாங்க. நாட்டு வைத்தியம், மென்மையான மருத்துவத்தை எடுக்கும் எடுத்திருப்பாங்க. பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்தை எடுத்திருப்பார்கள். பாதுகாப்பான அந்த மருத்துவத்தை எடுத்திருப்பார்கள். அத்துடன் உணவு கட்டுப்பாடு, இத்துடன் அவர்களுக்கு நோய். அப்போ பெரும்பாலான மக்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காமலேயே அவங்க வந்து மருத்துவத்தை எதிர்கொள்வதால் தான் நோய்களை குணப்படுத்த முடியலை.